வணக்கம், இது Aransei, நான் Deva baskar. நடுவுல கொஞ்ச நாள் காணாமல் போயிருந்த boycott bollywood hashtag மீண்டும் சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்டாக தொடங்கியிருக்கு. இதனுடைய பின்னணி என்ன, எதனால boycott bollywood hashtag trend ஆகுது அண்ட் இந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வழக்கமாக boycott bollywood hashtag எப்போ ட்ரெண்ட் ஆகும்னா, ஒரு திரைப்படம் வரும், அந்த திரைப்படத்துல இந்து மத உணர்வை புண்படுத்திட்டாங்க, bollywood வந்து கான்களினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, shahrukh khan, Saif Ali Khan, salman khan, aamir khan இவங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, அவங்க தான் பிரதானமாக நடிக்கிறாங்க, இஸ்லாமியருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, அவர்கள் இந்து மத உணர்வை திட்டமிட்டு புண்படுத்துறாங்க, இழிவுபடுத்துறாங்க, அதனால நம்ம bollywood வந்து புறக்கணிக்கணும்னு சொல்லி boycott bollywood hashtag சங்கிகள், வலதுசாரிகள், பாஜக ஆதரவாளர்கள், RSS ஆதரவாளர்கள் தொடர்ச்சியாக ட்ரெண்ட் பண்றது அப்படின்றது வாடிக்கை. அது வந்து ஒரு அங்க இருக்கக்கூடிய பாட்ஸ், பெய்ட் பாட்ஸ், பாஜகவினுடைய சோசியல் மீடியா விங்ல இருக்கக்கூடிய நபர்கள் தொடர்ச்சியாக இந்த ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பாஜகவினுடைய ஆதரவாளர்களும் இதை ட்ரெண்ட் பண்ணுவது அப்படின்றது வாடிக்கை. இது வந்து ஒரு ஃபேஷனா தொடர்ச்சியாக ஒரு ஒரு படம் வெளியாகும் போதும் ஒரு ஒரு boycott bollywood hashtag வந்து ட்ரெண்ட் ஆகும். பாஜக இழிவுபடுத்துறாங்க, இந்து மதத்தை இழிவுபடுத்துறாங்க, Deepika Padukoneஓட பிகினி வந்து ஆரஞ்சு கலர்ல இருக்கு, இந்து மதத்தினுடைய ஒரு ரெப்ரசன்டேஷன் அந்த கலரு, அந்த கலரை வந்து deepika padukone போட்டிருக்காங்க, அதனால இந்து மதத்தை அசிங்கப்படுத்துறாங்க, அதனால பாய்காட் பாலிவுட்னு சொல்றதா இருக்கட்டும். அப்புறம் ரன்பீர் கபூர் வந்து ஒரு கோயிலுக்கு போயிருந்தார், அவருடைய திரைப்படம் பிரம்மஸ்திரா திரைப்படம் வெளியாச்சு, அப்போ ஒரு கோயிலுக்கு போயிருந்தாரு. அவர் பத்து வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த இன்டர்வியூல பீஃப் சாப்பிடணும்னு சொல்லியிருந்தாரு, அவர் எப்படி கோயிலுக்கு வரலாம், அவருடைய படத்தை வந்து புறக்கணிக்கணும். இப்படி எல்லா விவகாரத்திலையும் ஒரு காரணத்தை கண்டுபிடித்து தொடர்ச்சியாக பாய்காட் பாலிவுட்ன்றதை தொடர்ச்சியாக ட்ரெண்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம விவேக் ரஞ்சன் அக்னிஹோத்ரி, காஷ்மீர் ஃபைல்ஸ், கேரளா ஸ்டோரி போன்ற திரைப்படங்கள்லாம் வந்த அப்புறம் அவங்க அதை மறந்து பாலிவுட்டை ஆதரிக்க தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பெருசாக அந்த ஹேஷ்டாக்லாம் ட்ரெண்ட் ஆகல. இப்போ மீண்டும் ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, israel ஹமாஸ் இந்த பிரச்சனையை எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட அக்டோபர் ஏழுல தொடங்கின இந்த விவகாரம் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டே இருக்கு. கண்மூடித்தனமான தாக்குதலை israel palestine மீது தொடர்ச்சியாக தொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இதற்கு மேல ஒரு ஒரு நாட்டை அழிப்பதற்கு என்னெல்லாம் செய்யலாம், எவ்வளவு தூரம் இறங்கலாம், யாரையுமே கேட்காம யாரையுமே மதிக்காம ஒரு சட்டத்திட்டம் இருக்கு, உலகத்துக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு அப்படின்ற எல்லாத்தையும் மீறி எல்லாத்தையும் காலில் போட்டு மிதிச்சு israel ஒரு கோர தாண்டவத்தை palestine மீது நடத்திட்டு இருக்கு, ஒரு அநியாயத்தை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அவ்வளவு படுகொலைகள் அங்க நடந்திருக்கு. குழந்தைகள், ஒரு வாருக்கான அந்த பேசிக் ரூல் அப்படின்றது ஒண்ணு இருக்கும். எப்போ நம்ம சண்டை போடணும், எப்போ அதை ஸ்டாப் பண்ணணும், யாரெல்லாம் அதுல பாதிக்கக்கூடாது, சிவிலியன்ஸ் இதுல பாதிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு வரையறை எல்லாம் இருக்கு. அது எல்லாத்தையும் காலில் போட்டு மிதித்து மொத்தமாக palestine அப்படின்ற ஒரு நாடு உலக வரைபடத்தில் இருக்கக்கூடாதுன்ற வகையில israel பெஞ்சமின் நெத்தன்யாகு அதனுடைய பிரதமர் ஒரு கொடூரமான ஒரு கோர தாண்டவத்தை நடத்திட்டு இருக்காங்க. அதற்கு பல வல்லாதிக்க நாடுகள் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனைன்றது இத்தனை நாட்களாக நடந்துட்டு இருக்கு. குழந்தைகள் மோசமாக படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இவ்வளவு குழந்தைகள் இறந்திருப்பது அப்படின்றது இந்த ரீசன்ட் பாஸ்ட்ல ஏதாவது நடந்திருக்கா, இப்படி ஒரு கோர சம்பவம் வந்து நடந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா எங்கேயுமே நடந்தது கிடையாது. அவ்வளவு கொடூரமான கொலைகள் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் மீது, பெண்கள் மீது, இந்த வாருக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கக்கூடிய அவங்க ஹமாஸ் அழிக்கிறன்ற பேர்ல அங்க இருக்கக்கூடிய மக்களை, அந்த நாட்டை சுக்குநூறாக அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகமே பார்த்துட்டு இருக்கு. நம்ம கண்ணு முன்னாடி ஒரு ஜெனோசைட் நடந்துட்டு இருக்கு. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சர்வதேச பல்கலைக்கழகங்கள்ல மாணவர்களுடைய போராட்டம், ஒரு கொடூரம் நடந்துட்டு இருக்கு. நம்ம கண்ணும் காணாம இருக்கக்கூடாதுன்னு மாணவ சமுதாயம் எல்லா இடத்துலையும் ரியாக்ட் செய்யறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில all eyes on Rafah அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் வந்து சமூக வலைதளங்கள் முழுக்க ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்ஸ்டாகிராம், டிக்டாக், ட்விட்டர் அப்படின்ற எல்லா தளங்களையும் all eyes on Rafah அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சது. அக்டோபர் ஏழுல இருந்து சண்டை நடந்துட்டு இருக்கு. தினமும் படுகொலைகள் நடந்துட்டு இருக்கு. மருத்துவமனை இடிக்கப்படுது, பல்கலைக்கழகங்கள் சேதப்படுத்தப்படுது, பலம் பெரும் மசூதிகள் சேதப்படுத்தப்படுது. இவ்வளவு தொடர்ச்சியாக நடந்துட்டே இருக்கு. பெண்கள் மீது, குழந்தைகள் மீது தாக்குதல் நடந்துட்டே இருக்கு. அப்பெல்லாம் யாருமே ரியாக்ட் பண்ணாம இப்ப ஏன் எல்லாரும் ரியாக்ட் பண்றாங்க? All eyes on Rafah hashtag எப்படி ட்ரெண்ட் ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு கேம்ப்ல கடந்த ஞாயிற்றுக்கிழமை ரெஃப்யூஜி கேம்ப், அகதிகள் இருக்கக்கூடிய, அதாவது போருக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில ஒரு மிகப்பெரிய தாக்குதலை israel நடத்துது. அதையொட்டி தான் உலகமே வந்து ரியாக்ட் பண்றாங்க. எல்லாரும் all eyes on Rafah அப்படின்ற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணி உலகம் வந்து உற்று நோக்கி கொண்டுதான் இருக்கு, இன்னும் கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. palestine ல நடக்கிறதை, israel செய்யக்கூடிய இந்த கொடூரத்தை உலகம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்ற அந்த ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்றாங்க. all eyes on Rafah அப்படின்ற அந்த ஹேஷ்டேகை அந்த ஹேஷ்டேகை பாலிவுடனுடைய பிரபலங்கள் எல்லாரும் ஷேர் பண்ண தொடங்கியிருக்காங்க. அது பிரியங்கா சோப்ரா, வருண் தவான், இங்க ராஷ்மிகா மந்தானா மோடி ஆதரவாக, பாஜக ஆதரவாக வீடியோலாம் பண்ணி கொடுத்தாங்க. அவங்களே கூட all eyes on Rafah அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணி அந்த புகைப்படத்தையும் அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. மாதுரி தீக்ஷித் போட்டு டெலீட் பண்ணிட்டாங்க. ரோஹித் சர்மாவினுடைய ஒய்ஃப் வந்து அதை போட்டிருக்காங்க. இப்படி பாலிவுடினுடைய முக்கியமான பிரபலங்கள் எல்லாரும் all eyes on Rafah அப்படின்ற இந்த ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணதுதான் சங்கிகளுடைய கடுப்பு காரணம். எப்படி வந்து உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கலாம்? பாஜக ஆட்சியில ஒருத்தருக்கு தனி மனித ஒரு ஒப்பீனியன் இருந்த முடியுமா? அப்படி ஒரு ஒப்பீனியன் இருந்தது அப்படின்னா உடனடியாக அவர்களை கடித்து குதறுவது, நீங்க வந்து இந்துக்களுக்கு நடந்தப்ப பேசுனீங்களா, நீங்க அப்ப நடந்தப்ப பேசுனீங்களா, காங்கிரஸ் ஆட்சியில பேசுனீங்களான்னு அவங்களை கடித்து குதறுகிற பழக்கம் அப்படின்றது கடந்த பத்தாண்டுகள் உருவாகி இருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம், அந்த மாப் மென்டாலிட்டியை. ஸோ இந்த பாலிவுட் செலிபிரிட்டிஸா இருக்கலாம், இல்ல இந்தியாவில கூடிய எந்த செலிபிரிட்டியாகவும் இருக்கலாம், அவங்களுக்கு தனியாக ஒரு ஒப்பீனியன் இருக்கக்கூடாது. காங்கிரஸ் ஆதரவுன்ற நிலைப்பாடெல்லாம் அவங்க கனவுல நினைச்சா கூட அவங்க வீட்டுல இடி பாயும், விசாரணை அமைப்புகள் போகும், அவங்க அரசு செய்யப்படலாம், என்னாலும் நடக்கலாம் அப்படின்ற நிலைமையில தான் இந்தியாவினுடைய ஒரு தனி மனிதருக்கு இருக்கக்கூடிய சிந்தனை அப்படின்றது அவ்வளவாக தான் இருக்கு. அதுவும் பிரபலங்கள்லாம் நம்ம சொல்ல வேணாம், அந்த மாதிரியான நிலைமையில தான் இன்னைக்கு பிரபலங்கள் எல்லாமே இருக்காங்க. அப்படி இருந்தும் இன்னைக்கு அவர் எல்லாத்தையும் மீறி all eyes on Rafah அப்படின்ற அந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணதான் சங்கிகளுக்கு வைத்தறிச்சல கிளப்பியிருக்கு. இன்னைக்கு விவசாய போராட்டம் நடந்தப்போ உலக நாடுகள் எல்லாமே இதை பேசிட்டே இருந்தாங்க. இப்போ ரிஹானா ட்வீட் பண்ணியிருந்தாங்க. ரிஹானா ட்வீட் பண்ண உடனே இங்க இருக்கக்கூடிய ஆளுகின்ற அரசால் தூண்டப்பட்டு உடனடியாக பிரபலங்கள்லாம் லைன்ல வந்தாங்க. எங்க நாட்டில் நடக்கிற பிரச்சனை நீங்க எதுக்கு சொல்றீங்க, இன்டர்னல் மேட்டர் நாங்க பேசிப்போம், அது அது வரைக்கும் பேசுறதே கிடையாது. இந்த போராட்டம் எவ்வளவு நாள் நடந்துட்டு இருக்கு, எதனால போராட்டம் பண்ணிருக்காங்க, என்ன கோரிக்கை, அந்த மூன்று கோரிக்கை என்ன, எதனால விவசாயிகள் போராட்டம் பண்ணிருக்காங்க, எத்தனை விவசாயி டெய்லி செத்து போயிட்டு இருக்காங்க, அரசு செவிசாய்க்குதா, வந்து பாக்குறாங்களா, பேசுறாங்களான்ற எதை பத்தியும் கருத்தே இல்லாத சச்சின் டெண்டுல்கர் உட்பட இந்தியாவினுடைய முக்கியமான பிரபலங்கள் எல்லாரும் அப்போ உடனே குதிச்சு ரிஹானா பேசக்கூடாது, உலக நாடுகள் பேசக்கூடாது, மத்தவங்க பேசக்கூடாதுன்னு வந்து வாய் அடைக்கிற முயற்சியை ட்ரை பண்ணாங்க. அப்படிதான் இந்தியாவினுடைய பிரபலங்களை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இன்னைக்கு அவங்க ஏதோ ஒரு முதுகெலும்பு வந்து all eyes on Rafah அப்படின்ற அந்த ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ண தொடங்கியிருக்காங்க. இது சங்கிகளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வைத்தறிச்சலை கிளப்பியிருக்கு. ஏற்கனவே அவங்களுக்கு இருக்க இந்த வெஞ்சன்ஸ்லாம் வச்சு திரும்ப வந்து boycott bollywood அப்படின்ற ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் பண்ண தொடங்கியிருக்காங்க. சங்கிகளுக்கு என்ன கடுப்பு, இதுல சங்கிகளுக்கு என்ன கோவம்? ஏன் சங்கிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து இந்தியாவில காஷ்மீர்ல நடந்த இன அழிப்பு பத்தி நீங்க பேசுறீங்களா, வேற ஒரு பிரச்சனையை பத்தி நீங்க பேசுறீங்களா, அந்த பிரச்சனையை குரல் கொடுத்தீங்களா, இந்தியாவில் நடக்கக்கூடிய பிரச்சனையை குரல் கொடுத்தீங்களா, ஒரு இந்து நடந்தா நீங்க வந்து வாயை திறந்து பேசுறீங்களான்னு சொல்லி இது சம்பந்தமே இல்லாம வழக்கம் போல அவங்களை கடித்து குதறுகிற வேலையை இவங்க செஞ்சிருக்காங்க. அவங்க கடிச்சு குதறனால மாதுரி தீட்சித்லாம் போஸ்டர் டெலிட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கக்கூடாது அப்படின்றதுல அவங்க ரொம்ப உறுதியாக இருந்து இந்த அட்டாக்கை தொடர்ச்சியாக செஞ்சுட்டே தான் இருக்காங்க. ஒரு நாட்டுல ஒரு பிரச்சனை நடக்குது, இது ஒரு வலிமையான நாடாக israel இருக்கு, israel பின்னாடி அமெரிக்கா இருக்கு, அமெரிக்காவினுடைய சப்போர்ட்டோட israel ஒரு கொடுங்கோன்மையை நடத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அது ஒரு பலவீனமாக இருக்கக்கூடிய நாடாக palestine இருக்கு. அதுல நேர்மையான சண்டையை கூட israel போடல, ஒரு பக்கம் நின்று அவர்களை அழிக்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்கு. எந்த ஒரு நியாயமும் மற்ற நிலையில அவங்க இருக்காங்க, கையறு நிலையில இருக்காங்க. அவங்களுக்கான நியாயம் அப்படின்றது கிடைக்கப்பெறுமா? இவ்வளவு கொடூரங்கள், அதுவும் ஒரு இவ்வளவு சிவில் சமூகமாக நம்ம இருக்கும், நாகரிகம் அடைஞ்ச ஒரு சமூகத்துல இவ்வளவு அநியாயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய சிவில் சமூகத்தை ஆதரிக்கக்கூடிய நபர்கள், நல்ல சிந்தனை இருக்கக்கூடிய எல்லாரும் palestine ஆதரவு பக்கம் நின்று பாதிக்கப்படுற நபராக இன்னைக்கு palestine இருக்காங்க. அவங்க பக்கம் இருக்கக்கூடிய நியாயம் என்ன, ஏன் இந்த அநியாயத்தை வந்து israel பண்ணிட்டு இருக்கு, எப்படி இதை தடுக்கிறது அப்படின்றது தொடர்பாக பேசிட்டு இருக்காங்க. குறிப்பாக இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் தலையிட்டும் israel தன்னுடைய தாக்குதலை நிறுத்தவே கிடையாது. அவ்வளவு கொடூரத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. சோ இப்படிதான் சுச்சுவேஷன் இருக்கு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய வலதுசாரிகள் palestine பக்கம் எடுக்காம israel பக்கம் எடுத்திருக்காங்க? இந்த இடத்துல ஏன் ஒரு all eyes on Rafah, Rafah border இருக்கக்கூடிய அகதிகள் அவங்க வந்து சண்டையெல்லாம் ஈடுபடல, அவங்க வந்து ஒரு ஓரமா இருக்காங்க, இந்த பிரச்சனை வேணாம்னு அவங்க வந்து அமைதியா இருக்காங்க. அவங்க மீது நடத்தப்படுற தாக்குதல் கூடாதுன்னு பேசக்கூடிய நபர்களை ஏன் கடிக்கிறாங்க அப்படின்னா, அவர்கள் இருக்கக்கூடிய அப்பட்டமான இஸ்லாமிய வெறுப்பு. அது எந்த வகையில இருந்தாலும் அவர்களுக்கு முழுக்க முழுக்க இருக்கிறது, அவங்களுடைய உடம்புல இருக்கிறது முழுமையாக வெறுப்பு மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. அவங்களை வெறுக்கிறதுக்கு யாராவது ஒருத்தவங்க வேணும், ஒருத்தங்களை தொடர்ச்சியாக எனிமையா கட்டமைச்சிட்டே இருக்கணும். அப்பதான் அவங்களால சர்வைவே ஆக முடியும். மொத்த வாழ்க்கையே அவங்க சர்வைவ் ஆகுறதே இந்த வெறுப்புல மட்டும்தான். அதனாலதான் இந்த இடத்துல வந்து எல்லாரையும் கடிச்சு வச்சிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு அவங்களுடைய வெறுப்பு இருந்தது அப்படின்னா, israel ஹமாஸ் பிரச்சனை நடந்துட்டு இருந்தப்போ இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு சீனியர் சங்கி அவர் யதி நரசிங் ஆனந்த் அப்படின்ற ஒரு நபர் வந்து ரெக்வஸ்ட் வச்சாரு. ஒரு வீடியோ எல்லாம் போட்டு பயங்கரமான ஒரு ரெக்வஸ்ட் எல்லாம் கொடுத்திருந்தாரு. செம்ம காமெடியா இருக்கும் அந்த ரெக்வஸ்ட். டெல்லியில இருக்கக்கூடிய israel எம்பசிக்கு வந்து அந்த ரெக்வஸ்ட் கொடுத்திருந்தாங்க. நெத்தன்யாகு கிட்ட சொல்லுங்க எங்களுடைய ரெக்வஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் கொடுத்திருந்தாரு. அது என்ன அப்படின்னா, நாங்க வரோம் சண்டைக்கு, இந்த நாங்க வந்து ஒரு டஃப்பான பாய்ஸ், நாங்க ஒரு நாற்பத்தொன்பது பேர் இருக்கோம், நாங்க கிளம்பி வரோம், எங்கள்கிட்ட ஒரு ஆர்மி இருக்கு, நாங்க வந்து உங்களுக்காக நாங்க வந்து சண்டை போடுறோம். நம்ம ரெண்டு பேரும் காமன் எனிமி வந்து palestine தான். அந்த பாலஸ்தீனை வந்து நம்ம ஒழிக்கிறதுக்கு நம்ம வந்து சேர்ந்து சண்டை போடலாம், நாங்கெல்லாம் கிளம்பி வரோம், எங்களுக்கு வந்து எங்களுடைய மதத்தை ஃபாலோ பண்றது மட்டும் நீங்க வந்து எங்களை அலோவ் பண்ணுங்க போதும், நாங்க வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கூட வந்து நாங்க சண்டை போடுறோங்க, உங்களுக்கும் எனக்கும் ஒரே எனிமி தான், நாங்க வந்து டேரக்டா சண்டை போடுறோம் அப்படின்னு சொல்லி இங்க வந்து ரெக்வஸ்ட் கொடுக்குறாரு. ஏன் அப்படின்னா அங்க இருக்கக்கூடியவங்க வந்து இஸ்லாமியர், பாலஸ்தீன்ல இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள். அதனால இவருக்கு வந்து பாலஸ்தீன்ல யார் இருக்கா, அதனுடைய பின்னணி என்ன, அந்த நாட்டினுடைய பிரச்சனை என்ன, ஃபண்டமெண்டலா அங்க என்ன பிரச்சனை, அந்த நிலம் யாருடையது, இது தொடர்பான ஏதாவது அறிவு காமன் சென்ஸ்லாம் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு ஊர்ல யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு அநியாயத்தை செஞ்சுட்டு இருக்காங்க, அதுல பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நின்று போய் ஏதாவது ரெக்வஸ்ட் கொடுத்தா கூட பரவாயில்ல, அங்க எவன் பிரச்சனை பண்ணிருக்கானோ, யார் அடிச்சு துன்புறுத்திட்டு இருக்கானோ அவன்கிட்டயே வந்து அதுதானே நம்ம சங்கிகளோட வீரம். நாங்க அங்க வரோம், இந்த நம்ம ரெண்டு பேர் சேர்ந்தவர்களை வந்து அழிக்கலாம், எங்களுக்கு வந்து எங்களுடைய மதத்தை ஃபாலோ பண்றதுக்கு மட்டும் நீங்க அனுமதி கொடுங்க, மற்றபடி நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து டீல் பண்ணலாம். அவங்களுடைய கல்ச்சரு, அவங்களுடைய புக்கு, அந்த மதம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. இஸ்லாமிய மதத்தை வந்து நான் சுத்தமாக எனக்கு வந்து ஒரு ஒரு பெரிய வெறுப்பு அவங்க மேல இருக்கு, நான் அதை தீர்த்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி ரெக்வஸ்டே வச்சார். இது வந்து ஒரு ஏதோ ஒரு தேர்ட் கிரேட் சங்கி, ஒரு ஒரு லோ லைஃப் அப்படின்னு நம்ம கடந்து போயிடலாம் முடியாது. அந்த அதோட இன்டலெக்சுவல்னு சொல்லக்கூடிய நபர்களும் இதே கருத்துக்கு தான் வலியுறுத்திட்டே வருவாங்க. அவர்களுடைய இன்டலெக்சுவல் சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாருமே நேரடியாக இஸ்லாமியர்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் அங்க வந்து பிரச்சனை இருக்கு. இந்தியாவில மட்டும் கிடையாது, இந்தியாவில இருந்தாலும் பிரச்சனை பண்றாங்க, palestine ல இருந்தாலும் பிரச்சனை, எங்க போனாலும் பிரச்சனை. பிரச்சனை பண்றது இவனுங்க. ஆனா அப்படியே அவர்கள் மீது அந்த பழியை போட்டு ஒரு காமனான ஒரு ஒரு பொய்யான ஒரு எதிரியை தொடர்ச்சியாக கட்டமைக்கிற வேலையை அவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த வகையில தான் இன்னைக்கு all eyes on rafah அப்படின்ற இந்த ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ண, அந்த ஹேஷ்டேக்ல தங்களுடைய சாலிடாரிட்டியை கொடுத்த இன்னைக்கு palestine ல பாதிக்கப்படுற மக்கள் பக்கம் நின்ற செலிபிரிட்டிகள் மீது இன்னைக்கு இவ்வளவு வன்மத்தை இந்த சங்கிகள் எல்லாம் கொட்டிட்டு இருக்காங்க. அண்ட் இதுல ரொம்ப மோசமாக நம்ம பாக்குறது அப்படின்றது, உங்களுக்குன்னு ஒரு ஒப்பீனியன் இருக்கக்கூடாது எப்பவுமே. இங்க என்ன ஒரு பாப்புலர் ஒப்பீனியனோ அதான் நீங்க சொல்லணும், இல்ல நாங்க என்ன ஒப்பீனியன் நினைக்கிறோமோ அதான் சொல்லணும். பாஜக இன்னைக்கு israel நிலைப்பாடை நாங்க எடுத்திருக்கோம் அப்படின்னா நீங்களும் இந்த நிலைப்பாடு எடுக்கணும். நாங்க வந்து palestine நிலைப்பாடு தான், நீங்க இந்த நிலைப்பாடு எடுக்கணும். உங்களுக்குன்னு ஒரு ஒப்பீனியன் இருக்கக்கூடாது, கருத்து இருக்கக்கூடாது. நாங்க சொல்றதா உங்களுடைய கருத்தா இருக்கணும். அப்படி இல்லைன்னா நாங்க உங்களை கடிச்சு குதறுவோம், உங்களை நேம் கால் பண்ணுவோம், உங்களை அபியூஸ் பண்ணுவோம், உங்களை மிரட்டுவோம், ஆன்லைன் கூலிப்படை வைத்து உங்களை வேட்டையாடுவோன்ற ஒரு மனநிலை தான் இன்னைக்கு சங்கிகளுக்கு இருக்கு. அதான் தொடர்ச்சியாக அவங்க வெளிப்படுத்திட்டே வராங்க. இப்போ இந்த பாய்காட் பாலிவுட்ன்ற ஹேஷ்டேகை அவங்க ட்ரெண்ட் பண்றதும் அதனாலதான். இதுல நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்றது பாலிவுட்டுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த முதுகெலும்பு. யூஸ்வலா இன்னைக்கு பாலிவுட்ல என்னென்ன பிரச்சனைகள் நடந்ததுன்னு நம்ம பார்த்தோம். நேரடியாக பாலிவுடைய கிங் கான்னு சொல்லக்கூடிய shahrukh khan அவர் எவ்வளவு எவ்வளவு பிரச்சனையை சந்திச்சாரு, அவருடைய மகனுடைய வழக்கு, அவர் அரெஸ்ட் ஆனது, அதுல எதுவுமே இல்லை, பேக்ரவுண்ட் இல்லை அப்படின்னு அந்த வழக்கு டப்புன்னு முடிச்சு வைக்கப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி நடுவுல என்னென்ன உள்ளடி வேலைகள் நடந்தது, நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோல வேலை செய்யாத நபர்லாம் அதுல உள்ள இன்வால்வ் ஆகி ஆரியன் கானனுடைய வழக்குல அவரை அரெஸ்ட் பண்றதுல வந்து ஈடுபட்டிருந்தாருன்ற தகவல் எல்லாம் முன்னொன்னாக வெளிவந்தது. அவ்வளவு ஒரு அடக்குமுறையை அங்க இருக்கக்கூடிய shahrukh khan வந்து சந்திச்சிருந்தாரு. நேரடியாக மத ரீதியான அபியூசஸ் அந்த வழக்குல பார்த்தாலும் அவ்வளவு அபியூஸ் அவர் வந்து எதிர்கொண்டார். அது இல்லாம அவர் எடுக்கக்கூடிய திரைப்படங்கள்ல ஒரு டெத்துக்கு போயிருந்தாருன்னா அவர் ப்ரே பண்ற விதத்துல பாலிவுடனுடைய ஒரு மிகப்பெரிய ஸ்டாரா இருக்கக்கூடிய shahrukh கானே அவ்வளவு அபியூஸ் பண்ண நிலைமையில தான் இன்னைக்கு இந்த வலதுசாரி அரசியல் அவர்களை ட்ரெயின் பண்ணி அவர்களை அவ்வளவு அபியூஸ் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பாலிவுட்ல இன்னைக்கு எல்லாருக்கும் முதுகெலும்பு வந்திருக்குது அப்படின்றதும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்தல் காலமாக இருக்கு, அலை மாறக்கூடிய காட்சிகளாக இருக்கு. இனி நோமோர் வந்து இந்த அழுத்தங்கள் யாரையும் அச்சுறுத்தாது, வற்புறுத்தாது. இனிமேலும் நீங்க வந்து அழுத்திட்டே இருக்க முடியாது ஒருத்தங்களை. அவங்க யாருக்கு ஸ்டாண்ட் எடுக்கணுமோ அவங்க எடுப்பாங்கன்ற நிலை பாலிவுட் அடைஞ்சிருச்சோ அப்படின்றது தான் நம்மளுடைய பார்வையா இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.